இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, நான் இத்தாலி மாநகரத்தில் venice என்ற அற்புதமான பூலோக சொர்க்கம், கடலில் மிதக்கும் ஒரு நகரம். நண்பர்களே, அது கடல். கிட்டத்தட்ட venice மெயின் நகரத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் உள்ள ட்ராவல் பண்ணி வந்தால் இது மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் சிட்டி, பழைய venice நகரம் Burano அப்படிங்கிற ஒரு அற்புதமான சிட்டி. இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லான வீடுகள்லாம் பழமையான ஒரு சிட்டி. இந்த சைடு பாருங்கள், ஒரு ஆறு, கடல் ஆறு போயிட்டு இருக்கு, உள்ளே கலந்துக்கிட்டு இருக்கு. இந்த ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா அற்புதமான கலர் கலராக பில்டிங். இங்கே வந்து வெனிசியர்கள், பூர்வ குடிகள் வந்து இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த இடம் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஜங்ஷன் மாதிரி அற்புதமாக பிரிகிறது. நிறைய டூரிஸ்ட் மக்கள் வந்து பார்த்துட்டாங்க. இங்கே எல்லா பில்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா கலர் கலர் கலராக இருக்கின்றது. venice வரும் மக்கள் அந்த venice மெயின் சர்ச்சோடு போயிடாமல் இந்த பூர்வ மிராக்கல்ஸ், அதாவது வந்து இதை எப்படி கட்டமைச்சிருக்காங்க, எப்படி யோசிச்சிருக்காங்க, எப்படி இந்த நகரம் உருவாக்கப்பட்டது, கடல்ல மிதந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட கடல் 10 கிலோமீட்டர் உள்ளே வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக தண்ணீர்கள் ஃபுல்லாக வாய்க்கால்களாக எல்லா பக்கமும் பிரிஞ்சு பிரிஞ்சு ஓடுது. இதுக்குள்ள ஒரு பெரிய நகரம் ஒன்று இருக்கின்றது, ஒரு பெரிய பஜார் மாதிரி ஒன்று இருக்கின்றது, கடத்தெரு ஒன்று இருக்கின்றது. சுற்றுலா பயணிகள்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே ஒரு மிதவை நகரம் இது, ஒரு கற்பனை கெட்டாத ஒரு நகரம். மனிதனுடைய உழைப்பு எந்த அளவுக்கு இருக்கின்றது, அவன் எந்த அளவுக்கு யோசித்திருக்கின்றான் தன்னுடைய பாதுகாப்புக்காக. நண்பர்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இது இப்போது உருவாக்கப்பட்ட ஒரு மாடர்ன் சிட்டி கிடையாது. கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி மனித உழைப்பினால் 1 கோடி மரங்களை, கோடிக்கணக்கான மரங்களை கீழே போட்டு, கிட்டத்தட்ட அந்த கடல் மட்டத்துக்கு மேலே ஒரு கோடிக்கணக்கான மரங்களை போட்டு அதற்கு மேலே ஒரு தளங்களை உருவாக்கி அதற்கு மேல் பில்டிங்களை உருவாக்கி இந்த மனிதன் வாழ்ந்திருக்கின்றான். இப்படி யோசிச்சிருக்கும் போது பூர்வக்குடிகள் எந்த அளவுக்கு சிந்தித்திருக்கின்றார்கள், எந்த அளவுக்கு உழைத்திருக்கின்றார்கள், அவருடைய உழைப்பின் தருணம், அவருடைய கிரியேட்டிவிட்டிய தருணம், அவருடைய பாதுகாப்புக்காக தொங்கிக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் இத்தாலியை பார்த்தீங்கன்னாலே பூமியில கடைசியாக வந்து தொங்குற ஒரு தீவு venice. கிட்டத்தட்ட 408 தீவுகளை ஒன்று சேர்ந்த ஒரு இடம் என்பது venice நகரம். இந்த venice நகர மக்கள் ஆனந்தமாகும். நண்பர்களே, இப்போ மணி பார்த்தீங்கன்னா 1 மணி. எங்கேயாச்சும் சூரியன் தெரியுதா பாருங்க. நாங்களும் பார்த்துட்டு இருக்கோம், சூரியன் வருவீர்களா வருவீர்களா என்று சூரியனே காணும். அதாவது கிளைமேட் பார்த்தீங்கன்னா அப்படியே லைட்டான ஒரு மழைகள், அப்படியே தூறல்கள் தூவி கொண்டே இருக்கின்றது. அப்படியே வச்சோம்னா கிட்டத்தட்ட ஒரு 14 டிகிரி 13 டிகிரி போகுது. அப்படியே அற்புதமான ஒரு கூலிங், ஒரு என்ஜாய்மெண்ட், சந்தோஷம் எல்லாமே ஒரு பிரமாதமாக இருக்கு நண்பர்களே. venice வரும் நண்பர்கள் இந்த அற்புதமான பழைய Burano நகரத்தை வந்து என்ஜாய் பண்ணுங்க என்று சொல்லிக்கொண்டு உங்களுக்கு விடைபெறுகிற நண்பர்களே. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன், வாழ்க நலம்.